ஶ்ரீ குபேர சாய் பிரதிஷ்டை, விநாயகர் பிரதிஷ்டை திருமதி வசந்தகுமாரி அவர்கள் முன்னிலையில் தலைமையில் முன்னிலை ஏ எம் குமார் அழைப்பில் விபூதி சித்தர், குங்கும ஒளி சித்தர், யோகி சித்தர், ஆதி சித்தர், சங்கரன் ஆனந்த் சித்தர் மற்றும் ராஜயோகி சித்தர், ஆதி சித்தர், வர்மயோகி சித்தர் உடன் எஸ்ஆர்விஜி மேலும் பெரியோர்கள் சான்றோர்கள் அனைவரும் கலந்து சிறப்பித்தார்கள்.
பி ஏ பாபு ஐயா அவர்களுக்கும் எங்களையெல்லாம் ஒருங்கிணைத்து பல்வேறு அன்பர்களை எனக்கு நித்தம் நித்தம் அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கின்ற சமூக ஆர்வலர், சமூக சேவகர், ஊடக நண்பர், திருமூலர் மருத்துவ ஆராய்ச்சி கழகத்திலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய திரு பி ஆர் வேணுகோபால் அவர்களையும், ஐயா புலியூர் கே செல்வராஜ், இவர் வந்து ஒரு சிவயோகி,
சிறப்பான அன்னதானமும்
ராஜா அம்மா சொல்ல சொல்லுங்க.
இன்னும் கூடிய விரைவில் ஒரு சித்தராக பவனி வர இருக்கிறார்.
நடைபெற்றது.
அவருடன் இணைந்து வந்துள்ள திருமதி
பேர் பேர் சொல்ல சொல்லுங்க. ராஜா அம்மா சொல்லுங்க.
ராஜியம்மா சிவயோகி, நல்லதொரு கைராசி நிபுணர், அருள்வாக்கு நிபுணர், இத்தனை பேர் இங்கே வந்திருக்கிறார்கள். மாலை வேளையிலே சென்னை விபூதி சித்தர் என்று அன்பாக அழைக்கப்படுகின்ற திரு விபூதி சித்தர் அவர்களும் அவர்களுடன் சமூக சேவகர் சனாதன சண்முககுமாரன் அவர்களும் இன்று மாலை இந்த திருக்கோயிலுக்கு விஜயம் செய்ய இருக்கிறார்கள்.
நில்லு நில்லு.
மற்றும் பல நல்லோர்களும் இந்த திருக்கோயிலுக்கு இன்றைய தினம் விஜயம் செய்ய இருக்கிறார்கள். அனைவர்களும் அவர்களை தரிசனம் செய்து ஸ்ரீ குபேர பாபா அவர்களையும் தரிசனம் செய்து எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஆதி நாயகனையும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிசக்தியையும் முழுமுதற் கடவுள் விநாயகப் பெருமானையும் இன்றைய தினம் இந்த ஐம்பது அறுபது ஆண்டு கால மேல் தமிழகம் மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் தன்னுடைய சித்திகளை பரப்பி கொண்டிருக்கின்ற ஐயா சீரடி சாய்பாபா அவர்களையும் திருத்தால் பணிந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்து கண்ட கேட்ட அத்தனை அவர்கள் குடும்பத்தார் எல்லா வளமும் நலமும் பெற்று தெய்வத்தின்
அப்படியே இப்படி அங்கே நிற்கிறேன். இப்படி இப்படி அப்படி இப்படி.
சரிங்க, ரெண்டு கல் வச்சுக்குப்பா. வா தம்பி, ஒரு கல் மட்டும் வச்சுக்கோ. அவங்க லைட்டா தூக்குறாங்க தெரியுமா? அப்போ ஒரு கல் வச்சு அப்படியே அதான் ஆரம் போட்டு தூக்கலாம். ஆரம் போட்டு ஆரம் போட்டு தூக்கலாம்.
ஒரு ஐடியா வந்து அந்த ஒரு ஐடியாவுக்கு டக்குன்னு தூக்கணும்.
ஆ, இப்ப அப்படியே போட்டு தூக்கணும்னா அழகா தூக்கலாம். இப்ப கையை வச்சுங்க பாத்தீங்களா?
ஒண்ணும் இல்லைங்க, அப்படி இப்படி வந்தா வந்துருப்போம்.
ஏங்க இதுக்குள்ள திருப்புறீங்க? படுத்திருந்தா தாங்க தூக்க முடியும்.
தூக்கி அப்படியே வச்சிருவான்.
ஆ, ரைட்டு, புடி பார்க்கலாம்.
திரும்ப தானே ஆசைப்பட்டோம்.
நாலு, ஆ, ஆ, சாக்கு சாக்கு போடுங்க, சாக்கு போடுங்க, சாக்கு போடுங்க ஐயா, சாக்கு போடுங்க, சாக்கு போடுங்க.
சாக்கு வேண்டாம், அப்படியே பிடிங்க.
ஓ, நான் இங்க எங்கன்னா இடிக்க போறீங்க பாத்து. ஏழு, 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 ஏல வா, ஏல வா, ஏல வா.
ஓம் சார், ஓம் சார். இருங்க இருங்க, நான் வந்துடுறேன்.
இருங்க இருங்க இருங்க.
அப்படியே தூக்க முடியுமா?
ஓகே ஓகே, கிரிப் ஆயிடுச்சு, கிரிப் ஆயிடுச்சு.
வா மேல வா, மேல ஏறு, ஏறுப்பா மேல.
மேலே மேலே ஏறுங்களேன். நீங்க விடுங்க சார், நீங்க இந்த பக்கம் வாங்க.
மேல ஏறு, மேல ஏறு.
நீங்க நீங்க இந்த பக்கம் வாங்க.
அப்படியே பிடிச்சி, இங்க புடி, இங்க புடி, இங்க புடி, தலையை பிடிக்க கூடாது.
இருங்க வரேன், இருங்க வரேன், இருங்க வரேன், இருங்க சார், இருங்க சார், வரேன்.
எக்காரணத்து கூட தலையை பிடி.
டக்குனு தூக்கி வைக்கணும்.
ஆ, ஏய், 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 ஏய்,
இருங்க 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 இருங்க. இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க சார்.
நான் பிடிச்சி நான் பிடிச்சிடுறேன்.
ஒரு ஆள் மேல ஏறு, ஒரு ஆள் மேல ஏறு, ஒரு ஆள் மேல ஏறு, ஏறு
நீங்க மேலே ஏறி வாங்க, நீங்க மேலே ஏறுங்க. யாராவது ஒருத்தவங்க மேலே ஏறுங்க.
அப்படியே தூக்கி கல் மேல வச்சிருங்க.
பரவாயில்ல. ஆ, ஏல, மேல.
ரெடியா? ஓம் சார்.
இன்னும் தலை
ஏய்,
தூக்குங்க சார்.
ஓம் சாய்ராம்.
ஏய், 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 ஆளா முடிஞ்சு வச்சு.
கொஞ்சம்
திருப்பிங்க, திருப்பிங்க, திருப்பிட்டு அப்புறம் சொல்லு.
இருங்க இருங்க இருங்க.
தள்ளிக்கலாம் சார், தள்ளிடலாம், அவ்வளவுதான் விஷயம். அந்த பக்கம் தள்ளிடலாம்.
ஓகேவா?
இரு, சாமி வராரு, சென்டர் பாக்குறாரு, அப்படி தள்ளிக்கோ.
சாமி பாருங்க, சாமி சென்டர்.
அவ்வளவுதான்.
சென்டரா தான் சார் இருக்கு. லைட்டா கொஞ்சம் தள்ளினா போதும்.
ஆமா.
குச்சி குச்சி ஒன்று எடுத்து அள்ளுங்க சாமி.
இன்னும் இந்த ரெண்டு இந்த மூணு கல்லு தானே, கொஞ்சம் தான், கொஞ்சம் தான் சார்.
சாமி சாமி.
சார் லைட்டா தான் ஒரு மூணு வேலை தள்ளினா.